வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில்லைங்க. அதாவது பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு புது வீடு விலைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீடு தான் உங்களுக்கு. கிழக்கு பார்த்து சைட்டுங்க இது. கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. எல்லாமே வீடுக்கான ஏரியா, பூரா சுற்றி வரும் வீடுக்கான ஏரியா தான். நல்லாயிருக்கும் வீடு, சூப்பராக கட்டியிருக்காங்க. இருபதுக்கு அறுபது அடிங்க. அதாவது அகல நீளம், சைட்டோட அகல நீளம் உங்களுக்கு இருபது அடி ஓப்பனிங், நீளம் வந்து அறுபது அடிங்க உங்களுக்கு. கார் பார்க்கிங் சூப்பராக விட்டுருக்காங்க. எக்ஸ்யூ கார், பெரிய காரே நிப்பாட்டலாம், அந்த மாதிரி கார் பார்க்கிங் நல்லா நீட்டாக இருக்குது உங்களுக்கு. முன்னாடி கார் பார்க்கிங் நீட்டாக விட்டுருக்காங்க. அவுட் போர் இருக்குங்க கீழே. அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் இருக்குது வீட்டுக்கு தனியாக. அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இப்போ தான் புதுசாக லேஅவுட் போடுறாங்க. அந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா சென்ட்டு அஞ்சரை லட்ச ரூபாங்க. அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு புது லேஅவுட் இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் இருக்குது ஒரு சென்ட்டு. இது ரெண்டே முக்கால் சென்ட் அளவுள்ள சைட்டுங்க இது. அதாவது இருபதுக்கு அறுபது, ரெண்டே முக்கால் சென்ட் அளவுள்ள சைட்டு. வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க உங்களுக்கு. எல்லாமே பக்கத்தில் வீடுகான ஏரியா. முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தன் போர் இருக்குது தனியாக அதுக்கு. கார் பார்க்கிங் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்யூ காரே நீட்டாக போட்டுக்கலாம். பாருங்கள், அழகாக ஃபுல்லாமே கல்லொட்டி நீட்டாக பண்ணி பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது சைட்டு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. நல்லா சூப்பராக இருக்கும். அகலமாக நல்லா நீட்டாக இருக்குது. அகல எல்லாமே பெயிண்ட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. சமையல் கட்டு பார்த்தீங்கன்னா கிரைனைட் போட்டு நல்லா நீட்டாக தெளிவாக எல்லாருக்கும் டைல்ஸ் ஒட்டி தெளிவாக பண்ணியிருக்காங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வீடுக சைட்டு எல்லாமே இருக்குது. நல்லா வீடியோ எடுத்து போடுவேன். நீங்கள் வந்து விசாரித்து பார்த்து இடம் வாங்கிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம். அப்புறம் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்குது. இதனோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டு அடி அகலம், பதினாறு அடி நீளங்க. இதுக்கு ஜாயின் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே கதவெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க அழகாக. எட்டுக்கு பதினாறு இந்த மாஸ்டர் பெட்ரூம் இது உங்களுக்கு. இதுலேயே ஜாயின் பாத்ரூம், டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி வீடுகள் பழைய வீடும் இருக்குது உங்களுக்கு. கம்மியான குறைஞ்ச பட்ஜெட்டில் பழைய வீடுகளும் எங்கிட்ட இருக்குது. புது வீடுங்க இது, சூப்பராக இருக்கும் வீடு இது. பாருங்க, இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. இது வந்து பத்துக்கு பத்துங்க உங்களுக்கு. பத்துக்கு பத்து பெட்ரூம் உங்களுக்கு இது. இதுக்கும் ஜாயின் பாத்ரூம், டாய்லெட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வேறு ஏதோ இடம் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வேறு வீடு எதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை நம்மளோட இடம் ஏதோ ஒன்று விலைக்கு விற்கணும், இல்லை வேறு எதுவும் தேவைப்பட்டாலும் என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த வீட்டை வந்து நேரில் பார்க்குறவங்க பாருங்கள். விலையை அனுசரித்து பேசிக்கலாம். விலை நெகர்சபிள் தான். நேராக பார்ட்டிகிட்ட பார்த்து பேச வைக்கிறவங்களுக்கு லோன் வசதி இருக்குங்க. லோன் பண்ணி தரேன் உங்களுக்கு. வேறு ஏதாவது டவுட்னா என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை காட்டுறேன் உங்களுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணி விடுங்க. வேறு எதுவும் தேவைன்னாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.